மனோஜவம் மாருததுல்ய வேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூத முக்கியம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. Majestic Astrological Centre YouTube channel வழியாக உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரிஷப லக்னக்காரங்களுக்கு பாதகாதிபதின்ற சனி பகவான் முதல் நாலு வீடுகளில் இருந்தால் என்ன மாதிரியான பலனை கொடுப்பார்ன்றதை பார்த்தோம். இப்போ அஞ்சாவது வீடும் அதுக்கு மேற்பட்டு வர்ற எல்லா வீடும் வந்து பார்க்கலாம். அதுபடி பார்த்தீங்கன்னா இப்போ பாதகாதிபதினு சொல்லப்படுற ஒன்பதாவது வீட்டு அதிபதி அஞ்சாம் வீட்டில் இருந்தால் அப்படின்னு பார்க்கணும். அஞ்சாம் வீடுன்றது குழந்தை பாக்கியத்தை சொல்கிற வீடு, குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தை சொல்கிற வீடு. இது மாதிரியான வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி போய் உட்கார்றதுனால வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ சாபம், அப்படி இல்லைன்னா குலதெய்வம் கோபமாக இருக்குது, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் உங்கள் குடும்பம் இந்த குழந்தைங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. யாருக்கு? இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தை தொடர்ந்து கும்பிடும் பொழுது அது வந்து சரியாகும் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அஞ்சாம் வீடுன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினைக்கிற நினப்பு, ஆசா பாசங்கள் எல்லாமே வந்து அஞ்சில் தான் இருக்கும். ஆக இந்த அஞ்சாம் வீடை வந்து பாதகாதிபதி உட்காரக்கூடாது. சரி, ஓகே, உட்கார்ந்துருச்சு. சரி, என்ன மாதிரியான பலன் கொடுப்பார்? ஃபிஃப்டி ஃபிஃப்டி பலனை கொடுப்பார். அப்போ அஞ்சாம் வீட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் வீடுன்றது வியாபாரம், தொழில், பிஸ்னஸ், கலத்திரம் இதெல்லாம் சொல்கிறது. ஆக அந்த வீட்டை இவர் பார்க்குறார். யார்? பாதகாதிபதி பார்க்குறார். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பார். அந்த பிரச்சனைகளை அவரே தீர்ப்பார், அது ஒரு பக்கம். ஆனால் பிரச்சனைகளுக்கு பிறகுதான் அது சரியாகுன்றது. ஆக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் வீட்டிலிருந்து அடுத்தபடியாக ஏழாம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அண்ணன் தம்பிகளோடு இருக்கிற மனக்கசப்புகளை அதிகப்படுத்துவார், பிறகு சரியும் பண்ணுவார் அப்படின்றத இங்கே சொல்ல வர்றோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், இது பதினொன்று அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவினுடைய முயற்சிகள் அப்படின்றது. அப்பாவினோட முயற்சிகளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் தடை பண்ணுவார். அப்புறம் இவங்க வந்ததுக்கப்புறம் பெரிய அளவில் வந்ததுக்கப்புறம் லக்ஸரிஸாக வாழணுன்றதுக்காக நிறைய வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட வேண்டி இருக்கும் அப்படின்றது. ஆக வளர வளர பார்த்திங்கன்னா இந்த ஏழாம் வீடை பார்க்குற ஏழாம் பார்வையாக பதினொன்றாம் வீடை பார்க்குறது ஒரு மைனஸ். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து பத்தாம் வீடுன்னு சொல்லி ரெண்டாம் வீட்டை பார்க்குறார். ரெண்டாம் வீடு குடும்பம், பணவரவு, வாக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா குடும்ப அபிவிருத்தி இதெல்லாம் சொல்கிறது ரெண்டாம் வீடு. ஆக ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அப்படின்றது. ஆக வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி உங்களுக்கு அஞ்சில் உட்காந்துருந்தாருன்னா ஏழு பதினொன்று மற்றும் ரெண்டு அப்படின்ற மூணு இடத்த பார்க்குறார். ஏழாம் இடத்தை பார்க்குறனால கலத்தரத்தினாலேயோ கலத்தரத்துக்கு அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் சிறு சிறு பிரச்சனைகள், இது மாதிரியான பிரச்சனைகள். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுன்றது லாபத்தை ஈட்டணும் அப்படின்றதுல வந்து பார்த்திங்கன்னா முழு கவனத்தை செலுத்தினா லாபம் கிடைக்காது. தர்மத்தையும் பண்ணணுன்றது மைண்டுக்கு கொண்டு வரணும். அப்போ தான். அடுத்து வந்து லக்னத்துக்கு ரெண்டு அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய விரயங்களில் இவங்க காசு இருக்கும் அப்படின்றது. அவங்க வந்து இவங்க வீட்டில் நிறைய விரயம் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். குடும்பத்தில் இணக்கம் இல்லாத சூழல் இருக்கும். ஆக குரு பகவான் எங்கே இருந்தாச்சும் இவரை பார்த்தார், அஞ்சாம் வீட்டில் இருக்கிற சனியை பார்த்தார்னா நன்மை பிறக்கும் அப்படின்றோம். அடுத்து ஆறாம் வீடு, லக்னத்துக்கு ஆறாம் வீடுன்னு சொல்லப்படுற இடத்துல உச்சம் அடைகிறார். பாதகாதிபதினா கெட்டவர், கெட்டவர் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்ற ஒரு கோட்படி பார்த்தா இந்த இடத்துல உச்சம் அடையக்கூடாது. பாதகாதிபதி ஆச்சே, உச்சம் அடைஞ்சிட்டாரே, இப்போ என்ன பண்ணுவார்? அந்த இடத்த காலி பண்ணுவார். எது? எதிரிகளை காலி பண்ணுவார். அப்போ அது நமக்கு ப்ளஸ்ஸு தானே, உருவாக்குனா தானே காலி பண்ணுறதுக்கு. அப்போ கண்டிப்பாக உருவாக்கி உங்களுக்கு மன கஷ்டங்கள் பிரச்சனைகளை கொடுத்து வியாதிகளை கொடுத்து அப்புறம் அந்த சங்கடங்களிலிருந்து வெளியே வர செய்வார். இது வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கஷ்டத்தை அனுபவித்து திரும்ப எந்திரிச்சு வர வேண்டியதாக இருக்கும். அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கிற அவர் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்கிற பாதகாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால சத்ருக்களால் விரயங்கள் ஏற்படும், சத்ருக்களால் மன கஷ்டங்கள் ஏற்படும். ஆனால் சத்ருக்களையும் ஜெயிக்கும் வல்லமையும் கிடைக்கும். அடுத்தபடியாக இங்கேருந்து என்ன பண்ணுறாரு? லக்னத்துக்கு மூணுன்னா எட்டாம் வீட்டை பார்க்குறார். தன்னுடைய இடத்துல இருந்து மூணாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்குறார். எட்டாம் வீடு மன சங்கடம், கோர்ட்டு, ஜெயிலு, சிறைவாசம் இதெல்லாம். ஸோ இந்த வீட்டை பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா சற்றே வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி தானே, பிரச்சனைகளை கொடுப்பார். அப்போ இந்த எட்டாம் வீடு அப்படின்ற இந்த பிரச்சனையை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இழுப்பார். ஆயுள் கண்டம், ஆயுள் கண்டத்தில் பிரச்சனை கொடுப்பார்னு என்ன? ஆயுளுக்கு அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையை கொடுப்பார். ஆனால் ஆயுள் பலம் அப்படின்றது அந்த எட்டாம் வீட்டை பார்க்குறது யாருங்க? நம்ம சனி பகவான் ஆயுள்காரகன். அவர் அந்த வீட்டை பார்க்கும்போது கண்டிப்பாக அதையும் தாமதப்படுத்துவார். அப்போ ஒரு வியாதி வந்தால் அது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் சரியாயிரும். அந்த சரியே ஆகாதுன்ற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டிலேருந்து பன்னெண்டாம் வீடை பார்க்கிறார், விரயஸ்தானம். ஸோ விரயங்களும் ஸ்லோவாக இருக்கும். அப்போ பாருங்கள், ஆறாம் வீட்டில் இருக்கிறப்ப விரயம் ஸ்லோவாகும், விரயம் ஸ்லோவாகும். ஆனால் வந்து சடனாக விரயமாயிரும். திரும்ப அதை மீட்டெடுக்கிறது ரொம்ப கஷ்டப்பட வேண்டி இருக்கும். வெளிநாடுகளில் போய் கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் கொடுப்பார். அப்புறம் தன்னுடைய பத்தாம் வீடாக வந்து பத்தாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் வீடு தைரியஸ்தானத்தை பார்ப்பார். பாதகாதிபதி தைரியஸ்தானத்தை பார்த்து தைரியத்தை குறைப்பார். தம்பிகளிடையே சண்டை சச்சரவை கொடுப்பார். ரத்த சொந்தங்களிடையே வந்து மன வேறுபாடு, மனக்கசப்பை கொடுப்பார். இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஆறில் இருக்கும் சனி பகவான் தன்னுடைய பத்தாம் பார்வையாக மூணாம் வீட்டை பார்க்கும் பொழுது நடக்கும். ஆக இந்த இடத்துல ஏழாம் வீட்டில் இருந்தால், அடுத்து ஏழாம் வீடுன்றது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானத்தில் சனி இருந்தால் கல்யாணத்தை லேட் பண்ணுவார். இதில் பாதகாதிபதி நிறைய பேர் வர்றாங்கங்க, கல்யாணம்னு சொல்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, அப்புறம் திடீர்னு போயிடுறாங்க, எல்லாம் கூடி வருது, ஏதாவது ஒன்று சொ சொ சொதப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியே வயசு ஏறிக்கிட்டே போகும். அப்போ சனி பகவான் ஏழாம் இடத்தில் இருப்பது உத்தமமா அப்படின்னா இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, லக்னத்துக்கு பார்வை விழுவும். அப்போ மதிப்பு மரியாதையை குறைக்கும். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோசியல் ஸ்டேட்டஸ் அப்படின்றது வந்து சற்றே குறைக்கும் அப்படின்றது. ஆக இவர்களுக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறவர் ஒன்பதாம் வீட்டை பார்ப்பார். தந்தை வழியில் மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் கொடுப்பார். பாதகாதிபதி இல்லைங்களா, அவர் எங்கே எல்லா இடத்துலையும் கெட்டது தான் பண்ணுவாருங்கிற மாதிரி இந்த இடத்துலையும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பார்க்குறார். ஆனால் அது அவருடைய வீடு மகர ராசின்றனால கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து மீண்டெடுக்க செய்வார் அப்படின்றது. இந்த சனி இப்போ இந்த பிரச்சனை எப்போ தருவார்? அவருடைய தசா புத்தி காலங்கள், பீரியட் சப் பீரியட் வர்றப்ப பார்த்தீங்கன்னா அவருடைய வேலைகளை அவர் கரெக்டாக பண்ணுவார். அப்போ அதுக்கு முன்னாடி பண்ண மாட்டாரா? கண்டிப்பாக பண்ண மாட்டார். இப்போ கல்யாணம் பண்ணுற ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனி தசை நடந்தால் கல்யாணத்தை அதிகமாக தள்ளி போடும். இல்லை ஒரு ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வருதுங்க, அப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த நாலாம் வீட்டை பார்க்குறனால சுகங்களை கெடுப்பார். எதுக்கு தான் கல்யாணம் பண்ணோம்னு தெரில, கல்யாணம் பண்ணி சுகமாகவே இல்லை, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல வைப்பார் இவர். சரி, அப்போ எட்டாம் இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன் அப்படின்றது. எட்டாம் இடம் அப்படின்றது அஷ்டமம். பாதகாதிபதி அஷ்டமத்துக்கு போயிட்டா நல்லது தானே. இப்போ எப்படி பாதகாதிபதி லக்னத்துக்கு ஆறில் மறைஞ்சிட்டார், இவ்வளோ நன்மையை கொடுத்தார். அதே மாதிரி எட்டில் மறைந்தாலும் கண்டிப்பாக நன்மை கொடுப்பார். சரி, மறைஞ்சிட்டாருன்னு சொல்லிட்டாச்சு, இங்கே மறைஞ்சிட்டார். அப்போ இவருடைய பலம் குன்றிருச்சு. ஆனால் அந்த வீட்டில் வந்து சமபலம் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்போ அங்கேருந்து பத்தை பார்க்குறார், அவருடைய வீட்டையே பார்க்குறார். அப்போ தொழிலில் வந்து சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் எல்லாம் பண்ணிட்டு நல்லபடியாக தொழிலை கொடுத்துருவார் அப்படின்றது தெரியும். இப்போ இந்த தொழிலை நல்லா கொடுத்துருவாருன்னு தெரிஞ்சிருச்சு. எட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீடா ரெண்டாம் வீடை பார்க்குறார். ஏழாம் வீடு பார்வையை ரெண்டாம் வீட்டில் செலுத்துறார். பணவரவு ஸ்தானம்.
அப்படின்றது ரெண்டாம் வீடு. இந்த பண உறவு ஸ்தானத்தை பார்க்குறனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண உறவுகளில் கொஞ்சம் பிரச்சனை. வாக்கு ஸ்தானத்தை பார்க்குறனால வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து வாக்குங்க இல்லைங்களா, வாயை கொடுத்து சங்கடத்தை வாங்கிக்கிறது. நம்மளாவே தவளை தாவாயால கெடுங்கிற மாதிரி பிரச்சனை இவங்களாவே கிரியேட் பண்ணிட்டு உள்ளே போகிறது. இவங்க பிரச்சனை இவங்களை தேடி வராது, இவங்க தான் வாயை கொடுத்து மாட்டிக்குவாங்க, பிரச்சனை சிக்கிக்குவாங்க. யார்? ரிஷப லக்னத்தில் இருக்கிற எட்டாம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்த அன்பர்கள். அப்போ இப்படி இருக்குது. ஒன்பதாம் வீடு அப்படின்றலாம் அப்புறம் பார்ப்போம். இந்த எட்டாம் வீட்டை பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வீட்டிலேருந்து பத்தாம் வீடு, ரெண்டாம் வீடு பார்த்தோம். அடுத்து பத்தாம் வீடாக ஐந்தாம் வீடை பார்க்குறார். அப்போ அஞ்சாம் வீடை பார்க்குறார் அப்படின்றப்ப நினைப்பு, குலதெய்வஸ்தானம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சங்கடத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மேலே வந்து கொஞ்சம் வந்து இறங்கி வரணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இதில் வந்து சொல்கிறோம். குழந்தைகள் வழியால் மனக்கசப்புக்கள் ஏற்படும். ரிஷபலக்கணக்காரங்களுக்கு எனக்கு வந்து சனி பகவான் இங்கே தாங்க இருக்குது, எட்டுல சனி மறைஞ்சிட்டாரு, சங்கடம் சங்கடம் தீர்ப்பவர் தான் சனி பகவான்றது தெரிஞ்சுக்கணும். அப்போ அவர் மறைஞ்சிட்டாருன்னா சங்கடம் வரத்தானே செய்யும். ஆக அந்த மாதிரியான கான்செப்டில் வந்து நம்ம எடுக்கிறோம். ஆக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு போன்ற நாலு ஸ்தானங்களில் சனி பகவான் இருக்கும் பொழுது என்ன மாதிரியான பலாபலன்களை பாதகாதிபதியான அவர் ரிஷப லக்னக்காரங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். ஆக உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு பாலஜோதிடர் மெஜஸ்டிக் எஸ் கார்த்திக் ராஜா. நன்றி, வணக்கம்.